பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, நம்முடைய இந்த வெள்ளி மேடை ஜும்மா நிகழ்ச்சி கடந்த சில வாரங்களாக நடக்கவில்லை. ஏனென்றால் என்னுடைய உம்ரா பயணம், வெளிநாட்டு சஃபர் இதெல்லாம் இருந்ததுனால தொடர முடியல. இன்ஷால்லா இனிமே மிகச்சரியாக வெள்ளிக்கிழமை பகல் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு தினந்தோறும் இன்ஷால்லா ஒவ்வொரு வாரமும் சந்திப்போம். அதே மாதிரி இன்ஷால்லா இன்று இரவு ஒன்பது மணிக்கு நம்முடைய அந்த நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சியிலும் இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம சந்திக்கலாம். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நம்ம ஜும்மாவுடைய சிந்தனையாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்த விதத்தை பார்க்கும் பொழுது மனித உறுப்புகள் ஒவ்வொன்றையும் ரப்புல் ஆலமீன் மிக அழகாக தெளிவாக படைத்திருக்கின்றான். லக்கத் ஹலக்கனல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதனை மிக அழகான ரூபத்தில் படைத்திருக்கிறோம் என்பது அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய வாக்கு மூலம். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைச்சிருக்கக்கூடிய அல்லாஹ், அந்த அடிப்படையில் அழகான ரூபத்தில் படைச்சிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒவ்வொரு உறுப்பையுமே மனிதனுடைய அமல்களோடு அல்லாஹ் சம்மந்தப்படுத்துகின்றான். அதான் இங்கே நம்ம முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம். மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளுமே அவனுடைய அமல்களோடு சம்மந்தப்படுத்துகின்றான். அதில் ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். எந்தெந்த உறுப்புகளை அல்லாஹ் எந்தெந்த அமல்களோடு சம்மந்தப்படுத்தி அதற்கு மறுமையிலே என்ன பிரதிபலனை அல்லாஹ் கொடுக்கின்றான். நல்ல செஞ்சால் நல்ல பிரதிபலன், கெட்ட செஞ்சால் கெட்ட பிரதிபலன் கொடுக்கின்றான் அப்படிங்கிறத ஒரு சில உறுப்புகளை பற்றி அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சில உறுப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்கிறாங்க. அதில் முதல் உறுப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னா, அலா இன்ன ஃபில் ஜஸதி ல முதுகத்தன் இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லு இதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லு. மனிதனுடைய இதயம் இருக்குது, ஹார்ட்டு, இதை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? மக்களை விலகிக் கொள்ளுங்கள், உங்களுடைய உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கின்றது, அது சரியாகிவிட்டால் அனைத்துமே சரியாகிவிட்டும், அது சீர்கெட்டு விட்டால் எல்லாமே சீர்கெட்டு போயிடும். அலாஹியல் கல்ப், அதுதான் உங்களுடைய கல்ப் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உங்களுடைய இதயம், இந்த இதயம் சரிபட்டு விட்டால் அனைத்துமே சரிபட்டு விடும். இதயம் சரியாகவில்லை என்றால் எதுவுமே சரியாகாது. இதயத்தில் உருவாவதுதான் நம்முடைய எண்ணங்கள். எண்ணங்களை நாம் சரிப்படுத்த வேண்டும், நியத்துகளை சரி செய்ய வேண்டும், நம்முடைய எண்ணங்களை சீராக்கி கொள்ளும் பொழுது அனைத்துமே சீராக அமையும். இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா பாவங்களும் காரணமே மனிதனுடைய எண்ணங்கள் தான் காரணம். எண்ணங்கள் சீரழிஞ்சு போகிறதுனால தான் அவனுடைய செயல்கள் சீரழியுது. செயல்கள் சீரழியதுனால ஒட்டுமொத்த உலகமே சீரழிகின்றன. ஆகவே ஒரு மூமினை பொறுத்தவரையிலே அவருடைய எண்ணத்தை, கல்வை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க. அப்படி சரி செய்யவில்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய விசாரணைக்கு உட்படுத்தப்படுவான். ஏன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு ஆயத்தில் சொல்றான், இன்ன சமா வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக்கு கான அன்ஹு மஸ்ஊலா. உங்களுடைய இதயமாக இருக்கட்டும், உங்களுடைய கண்களாக இருக்கட்டும், உங்களுடைய காதுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது மறுமையிலே விசாரிக்கப்படும். அருமைக்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே நம்முடைய உள்ளங்கள், நம்முடைய காது, நம்முடைய பார்வை அனைத்துக்குமே அல்லாஹ்விடத்தில் விசாரணை உண்டு. ஆகவே உள்ளத்தை நாம் சரி செய்ய வேண்டியது நம்முடைய கட்டாய விஷயமாகும். எந்த காரியம் செய்தாலும் நாம் சற்று யோசிக்க வேண்டும், இந்த நிலையிலே என்னுடைய உள்ளம் எப்படி இருக்குது, நல்ல இடத்துல இருக்குதா கெட்ட இடத்துல இருக்குதா, நல்ல நிலையில் இருக்கிறதா கெட்ட நிலையில் இருக்கின்றதா, என்னோட உள்ளம் சீரான நிலையில் இருக்கிறதா சீர்கெட்ட நிலையில் இருக்கிறதா. நீ ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு ஹார்ட்டில் ஒரு வலி வந்துட்டா உடனே போய் இசிஜி எடுக்கிறோம், ஆஞ்சியா எடுக்கிறோம், என்னுடைய உள்ளம் சீர்கெட்டு போச்சான்னு பார்க்குறோம், என்னோட கல்வி, என்னோட ஹார்ட் சீர்கெட்டு போச்சான்னு பார்க்குறோம். இது உடலியல் ரீதியாக உடலியல் ரீதியாக ஒரு சின்ன வலி வந்தாலோ, சின்ன கஷ்டம் வந்தாலோ, ஒரு படபடப்பு வந்துட்டாலோ, அல்லது ஒரு மூச்சு வாங்கினாலோ உடனே அதற்காண்டி சீர் பார்க்கின்றோம் சகோதரர்களே. அதே நேரத்திலே நம்முடைய உள்ளம் சீர்கெட்டு விட்டால் நம்முடைய அமல்கள் சீர்கெட்டு போயிடும். அமல்களில் ஆர்வம் இருக்காது, இபாதத்துகளில் ஆர்வம் இருக்காது, பாவங்களில் ஆர்வம் வந்துடும். உள்ளம் பாவம் செய்ய தூண்டும், கெட்ட விஷயங்கள் பக்கம் உள்ள ஆர்வம் கொள்ளும், நல்ல விஷயங்கள் ஒதுங்கும் எனும் பொழுது நான் கொஞ்சம் அதுக்காண்டி கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டாமா? சாதாரண சின்ன உடல் ரீதியாக அந்த உள்ளத்திலே நமக்கு ஒரு சின்ன வலி ஏற்பட்டாலோ, ஒரு படபடப்பு ஏற்பட்டாலோ, ஒரு மூச்சு வாங்கினாலோ உடனே டாக்டர் தேடுறோமே. ஆன்மீக ரீதியாக அந்த உடலிலே ஏதாவது, அந்த உள்ளத்திலே ஏதாவது பங்கம் ஏற்பட்டால் நான் உடனே அதற்கு தீர்வு தேட வேண்டாமா? இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மூமின் ஒரு பாவம் செய்து விட்டால் உடனடியாக அந்த உள்ளத்திலே ஒரு கருப்பு புள்ளி விழுந்து விடுவான். இவன் பாவம் செய்யறது கையால, காலால, கண்ணால, மூக்கால பாவம் செய்யறான். ஆனால் பாதிக்கப்படுவது அவனோட உள்ளம் தான். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒரு மூமின் பாவம் செய்து விட்டால் முதலில் அவருடைய பாதிக்கப்படுவது அவருடைய கையோ காலோ. பாவம் கையால் செஞ்சிருப்பான், ஆனால் பாதிக்கப்படுவது உள்ளம். பாவம் கண்ணால் செஞ்சிருப்பான், பாதிக்கப்படுவது உள்ளம். பாவம் காதால செஞ்சிருப்பான், பாதிக்கப்படுவது உள்ளம். அப்போ ஒரு மனிதனுடைய அமல்களோடு சம்பந்தப்பட்டது, ஒரு குறிப்பாக அதிகமாக அவனுடைய அமல்களோடு சம்பந்தப்பட்டது அல்லது பாதிப்புக்குள்ளாவது அவனுடைய உள்ளம் தான். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மூமின் ஒரு பாவம் செய்து விட்டால் அவனுடைய உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி விழுகின்றது.
அவன் தௌபா செஞ்சுட்டான், அந்த பாவத்திலேருந்து அல்லாட்ட தௌபா செஞ்சுட்டான், பாவ மன்னிப்பு கேட்டான் அல்லாட்ட, யா அல்லாஹ் இனிமேல் இந்த பாவத்தை செய்ய மாட்டான் உறுதி கொண்டான், அந்த கருப்பு புள்ளி அல்லாஹ் அழிச்சிடுறான். இல்லை அவன் தௌபா செய்யலை, அவன் அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்கல, அப்படியே இருக்கிறான், அடுத்த பாவம் செய்கிறான், அடுத்த பாவம் செய்கிறான், அடுத்த பாவம் செய்கிறான், இப்படி பாவங்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டு சென்றால் அந்த கரும்புள்ளிகள் எண்ணிக்கை கூடி சென்று, இது எப்படி என்றால் நல்ல சுத்தமான ஒரு இரும்பிலே, தெளிவாக இருக்கிற இரும்பிலே ஒரு புள்ளி துரு உழுது, ஒரு உப்பு காற்றுல வச்சா அடுத்த புள்ளி துருவிடும், அடுத்த புள்ளி விழும், அப்படியே விட்டா என்ன ஆகிடும், அது ஒட்டுமொத்தமாக துரு பிடிச்சி நாசமாக போயிடும். அந்த மாதிரி உள்ளம் நீங்கள் கௌ தௌபா செய்யவில்லை என்றால், அல்லாஹ்விடத்தில் மீளவில்லை என்றால், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கவில்லை என்றால், அந்த பாவத்திலிருந்து விடுபடவில்லை என்றால், அந்த உள்ளத்தில் புள்ளிக்கு மேல் புள்ளி, புள்ளிக்கு மேல் புள்ளி விழுந்து உள்ளம் துருவடைந்து விடும். அதற்கு பிறகு அந்த உள்ளம் என்ன நிலை ஏற்படும்? உலாய்க்க உலகும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், ஆனால் உள்ளங்களால் சிந்திக்க மாட்டார்கள், விளங்காத அந்த உள்ளங்கள். உலகம் ஆயினும் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கும், அந்த கண்களால் சத்தியத்தை பார்க்க முடியாது. உலகம் ஆதானும் லா யஸ்மாவுன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கும், காதுகளால் எதையும் கேட்க முடியாது, நல்ல விஷயங்களை கேட்க முடியாது. அல்லாஹ் சொல்றான், ஒரு மனிதன் உள்ளம் சீர்கெட்டு போய்விட்டால் அவனுடைய உள்ளம் மட்டுமல்ல, அவனுடைய கண்களாலும் நல்ல விஷயங்களை பார்க்க முடியாது, காதுகளால் நல்ல விஷயத்தை கேட்க முடியாது, உள்ளத்தால் நல்ல விஷயங்களை விளங்க முடியாது. உலாய்க்க கல்லனாம், அவர்கள் மிருகங்களை போன்று ஆகிவிடுவார்கள். அல்லாஹ் அக்பர். மிருகங்களை மாதிரி ஆயிடுவான். உடல் மட்டும்தான் உடல் உடல் மட்டும்தான் அவனுக்கு மனிதனுடையது, நடமாட்டம் மட்டும்தான் மனிதனுடையது, பேச்சு மட்டும்தான் மனிதனுடையது, அறிவு மட்டும்தான் மனிதனுடையது. ஆனால் அவனுடைய உள்ளமும் அவனுடைய சிந்தனையும் அவனுடைய கல்வும் இதயம் எப்படி மாறிவிட்டால் மிருக இதயமாக மாறிவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கின்றான். ஆகவே அருமைக்குரியவர்களே, ஒரு மூமின் அவனுடைய உடல் உறுப்புகளிலே அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவனுடைய கல்புக்கு. என்னுடைய கல்பு சரியா இருக்குதா, என்னோட உள்ளம் சரியா இருக்குதா என்று அவ்வப்போது நம்மை நாமே டெஸ்ட் பார்த்து கொள்ள வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும், செக்அப் பண்ணி கொள்ள வேண்டும். எப்படி சாதாரண ஒரு நோய்வாய்ப்பட்டால் கல்புக்கு நோய்வாய்ப்பட்டா ஒன்று செக்அப், மெடிக்கல் செக்அப்புக்கு போகிறோமா இல்லைங்களா டாக்டர்கிட்ட, அந்த மாதிரி நாமே நம்முடைய அமல்களை செக்அப் செய்து இது மூலமாக குர்ஆன் மூலமாக, ஹதீஸ்கள் மூலமாக. ரெண்டாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்கிறான். ரெண்டாவது விஷயம், பொதுவாக மனிதன் தன்னுடைய உடலுக்கு உடலிலே வெளிப்படையாக அதிக முக்கியத்துவம் கொடுக்குறது தெரியுமா? முதல்ல உள்ரங்கமாக அவனுடைய ஹார்ட்டுக்கு, ஹார்ட்டுக்கு சின்ன பிரச்சனை உடனே போய் பார்ப்பான் டாக்டரை. சின்ன ஹார்ட்டு கெட்டு போகக்கூடாதுன்னு பா கவனத்தில் இருப்பான். மற்றவன் பயமுறுத்துவான், ஏய் மற்ற பார்ட்ஸ்லாம் பரவாயில்லப்பா, ஹார்ட்டுப்பா இது சீர்கெட்டு போச்சுன்னா பிரச்சனை ஆயிடும்பா, உடனே பாருப்பா அப்படிங்குவாங்க. அப்போ அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பான் உள் உள்ளோடு இருக்கக்கூடிய உறுப்புக்கு. வெளிரங்கமாக இருக்கிற உறுப்பில் மனிதன் எந்த உறுப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பான்னா அவனுடைய ஜில்து, அவனுடைய தோலுக்கு, ஸ்கின்னுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பான். இன்னைக்கு பார்க்குறோம்ல, இன்னைக்கு உலகத்தில் எத்தனை விதவிதமான அழகு சாதனங்கள் வருகின்றதோ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லாமே எதுக்கு தான்? ஸ்கின்னுக்கு தான், அவனுடைய தோலுக்கு தான். ஏனென்றால் தோல் அழகு போய்விட்டால் ஒரு மனிதனுடைய அழகே போயிடும்.
உடல் உறுப்புகள் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, பக்காவாக இருக்குது, கையோட ஸ்ட்ராங்காக இருக்குது, கால் இருக்குது. ஆனால் அவனுடைய தோல் அப்படியே சுருங்கி போச்சு, பொலி விழுந்து போச்சு, தோலில் ஒளி இல்லை, தோலில் ஷைனிங் இல்லை அப்படின்னா அவனுடைய ஒட்டுமொத்த அழகுமே சீர்கெட்டு போய்விடும். அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய அழகு, வெளிப்புறமான அழகு என்று பார்த்தால் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பது அவனுடைய தோலுக்கு தான். அது முகமாக இருக்கட்டும், கையாக இருக்கட்டும், காலாக இருக்கட்டும், அதிக முக்கியத்துவம் கொடுப்பது தோலுக்கு தான் கொடுப்பான். ஏன் தோல் சுருங்கி போச்சு அல்ல தோலுடைய அழகு கெட்டு போச்சு அப்படின்னா அவன் வெளியே தலை காட்ட முடியாது, அவனுடைய அழகை சீர்கெட்டு போயிடும். அதனால் மனிதன் அல்லாஹ் அதிகமாக அல்லாஹ் படைத்த உறுப்புகளில் வெளிரங்கமான உறுப்புகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பது தோள்களுக்கு தான். அதனால்தான் மனிதன் செய்யக்கூடிய பாவங்களுக்கு தண்டனையாகவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தோலையை குறிப்பிடுகின்றான். ஸ்கின், ஜுலூத், ஜுலூதுங்கிற வார்த்தையை சொல்றோம். என்ன சொல்றான்? குல்லமா நதிஜ ஜுலூதுகும் பத்தல்னா ஜுலூதன் கைரா. அவன் நரகத்தில் போட்டு ஒரு பாவி அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு காஃபிரை, இறை மறுப்பாளனை அல்லாஹ் நரகத்தில் போடுறான். ஒரு பாவியை, ஒரு முஸ்லீமான பாவியை அல்லாஹ் நரகத்தில் போடுறான். நரகத்தில் போட்டோடனே அந்த எரியிற நெருப்புக்கும் அந்த சூட்டுக்கும் நம்முடைய உடம்பு வந்து தாங்காது. ஒரு ஒரு செகண்ட்லேயே அப்படியே கறிகட்டையாக போயிடும். ஒன்றும் இல்லை, நம்ம சாதாரண நெருப்பு வச்சு நம்ம கையை வச்சோன்னு வச்சுங்களேன், ஒரு நெருப்பை மூட்டி நம்ம கையை வச்சா அந்த கை மட்டும் தான் எரியும், கை மட்டும் தான் சுடும். ஆனால் அதே நெருப்பில் ஒரு எறும்பு தூக்கி போடுங்க, புசுக்குன்னு காணாம போயிடும், எங்கே இருக்குன்னு தெரியாது எறும்பு. ஏன்? அந்த அந்த நெரு அந்த நெருப்பினுடைய சூட்டை தாங்கும் அளவுக்கு அந்த எறும்புக்கு சக்தி கிடையாது. ஆனால் நான் ஒரு மனுஷனை தூக்கி போட்டோம்னா அந்த எந்த உருப்படும் அந்த உருப்படம் தான் எரியும், மற்ற உறுப்பு நல்லா இருக்கும். ஏன்? அவனுக்கு அந்த நெருப்பினுடைய சூட்டை தாங்கும் சக்தி உண்டு. அதனால் அவன் கையில் பட்டால் கை மட்டும் தான் எரியும், கை மட்டும் தான் காயமாகும், விரலில் பட்டால் விரல் மட்டும் தான் காயமாகும், விரல் மட்டும் தான் எரியும், மற்ற உடல் உறுப்புகள் எல்லாமே எரியாது. ஆனால் ஒரு ஒரு செகண்ட் ஒரு எறும்பு தூக்கி போட்டிங்கன்னா, ஒரு கொசு தூக்கி போட்டிங்கன்னா, ஒரு ஈய தூக்கி போட்டிங்கன்னா அப்படி ஒரு செகண்டில் அப்படியே காணப்படும், எங்க இருந்தே தெரியாது. அந்த மாதிரி நரக நெருப்பு என்பது பிரம்மாண்டமான நெருப்பு. அந்த நெருப்பில் கொண்டு வந்து ஒரு மனுஷனை போடும் பொழுது ஒரு செகண்டில் அவன் அவனுடைய பொசுங்கி அப்படியே காணப்படுவான். அப்போ என்ன பண்ணாங்கட்டி வேதனை, வேதனைங்கிறதே இருக்காதாங்க. ஒரு ஒரு நிமிஷம் பொசுங்கிட்டான், முடிஞ்சு போச்சு, வேதனையே இருக்காது. அப்புறம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், அப்படி அல்ல, அவன் தோல், அந்த மனிதனுடைய தோல் பொசுங்கி கரிந்து போய் அழுகி போய்விட்டால், குல்லமா நதிஜத் ஜுலூதுஹும், அவனுடைய தோல் அப்படியே கருகி விட்டாலோ எரிந்து விட்டாலோ அழுகி போயிட்டாலோ, பத்தல்னா துலு ஜுலுதன் கைரா, அவனுடைய தோலை மாற்றி விடுவோம். மற்ற உறுப்பெல்லாம் மாற்ற மாட்டோம். அவனுடைய முகம், கை, கால் அதெல்லாம் அப்படிதான் இருக்கும், தோலை மட்டும் மாற்றிடுவோம். ஏன்? எதுக்கல் அதாப், அதாபை அவன் சுவைப்பதற்காக. அப்ப நரக நெருப்பினுடைய வேதனை என்பது கூட தோலுக்கு தான், ஸ்கின்னுக்கு தான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், எதுக்கல் அதாப், அவர்கள் வேதனை சுவைப்பதற்காக, குல்லமா நதிஜ ஜுலூதுகும் பத்தல்னா ஜுலூதன் கைரா எதுக்கல் அதாப், அவர்களுடைய தோல் கரிந்து எருகி போய்விடும் எல்லாம் போகும்போதெல்லாம் உடனே வேறு தோலை மாற்றி விடுவோம், ஃப்ரெஷ்ஷாக ஒரு தோலை அல்லாஹ் கொடுத்துருவான். ஏன்? அப்போ தான் அவன் வேதனை நல்லா அனுபவிக்க முடியும், நரக நெருப்பில் அனுபவிக்க முடியும். அப்போ ஸ்கின் என்பதற்கு சகோதரர்களே, மனித வாழ்க்கையில் மனித உடலோடு மிகப்பெரிய ஒரு தொடர்பு உண்டு.
இன்னைக்கு அந்த ஸ்கின்னை தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த தோலை தான் என்ன பண்ணுறோம், ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். தோலில் சின்ன ஒரு அரிப்பு வந்துடக்கூடாது, தோலில் ஒரு காயம் வந்துடக்கூடாது. பார்க்குறோம்ல, தோ அதாவது ஒரு காயம் ஏற்பட முதல்ல தோலுக்கு தான் வரும், அந்த தோலை தாண்டி தான் ரத்தம் வெளியே வரும். அதே மாதிரி சுருக்கம் ஏற்பட்டால் முதல்ல தோலுக்கு தான் வரும். மனிதன் அழகு போயிடுச்சுன்னா தோல் தான் போயிடும். கருப்பாக இருக்க மனுஷன் வெள்ளையாயிட்டான், ஆ அழகாயிட்டப்பா அப்படிங்குவாங்க. அது வெள்ளையா இருந்தது அவனோட கண்ணா காதா மூக்கா தோல். வெள்ளையா இருக்க ஒரு கருப்பா போயிட்டான், ஏ என்ன அசிங்கமாயிட்ட, கருப்பாயிட்ட, ஏ கருத்து போயிட்டியப்பா, ஏதோ சொல்றான் தோலை வச்சு. அவனுக்கு உள்ள கருத்து போச்சு, கை கருத்து போச்சு, மூக்கு கருத்து போச்சு, நான் சொல்றான் அவனுடைய தோல் கருத்து போச்சு. அப்போ ஒரு மனிதனுடைய வெளிப்புற அழகு என்பதற்கு மனிதன் முக்கியத்துவம் கொடுப்பது அவனுடைய தோலுக்கு தான். அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தோலுக்கு வேதனை கொடுக்கின்றான் நரகத்திலே. அல்லாஹ் நம்ம எல்லோரும் பாதுகாப்பானாக. அருமைக்குரியவர்களே, நாம் தோலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாம் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி தான் அல்லாஹ் தோலை பற்றி இன்னொரு ஆயத்தில் சொல்லும்போது சொல்றான், காலுல் ஜுலூதியும், பாவிகளை வந்து அல்லாஹ் நரக நெருப்பில் போட்டுருவானாம். போட்ட பிறகு அந்த தோலை பார்த்து மனிதன் கேட்பானா, காலுல் ஜுலூதியும், அந்த தோள்களை பார்த்து மனிதன் கேட்பானா, லிம ஷஹித்தும் அலைனா, ஓ என்னுடைய தோள்களே, நான் உன்னை எப்படி பராமரித்தேன் உலகத்தில் இருக்கும் பொழுது, உன்னை எப்படி பராமரித்தேன், உனக்கு ஒரு சின்ன காயம் வந்தால் உடனே மருந்து போட்டேன், ஆயின்மெண்ட் போட்டேன், ஸ்கின்ல அலர்ஜி வராமல் பார்த்துக்கிட்டேன், ஸ்கின்ல அரிப்பு வராமல் பார்த்துக்கிட்டேன், ஸ்கின் கருத்துலாம் பார்த்துக்கிட்டேன், வெள்ளையாக பார்த்துக்கிட்டேன், ஸ்கின்ல வந்து அப்படியே உன்னுடைய என்னுடைய தோற்றம் அப்படியே அழகாக இருக்கணும், அப்படியே ஷைனிங் இருக்கணும், என்னோட ஷைனிங் மாறிடக்கூடாது அப்படிலாம் பண்ணேன், உன்னை எவ்வளோ பாதுகாத்தேன். என்னோட ஸ்கின், நான் இப்போ ட்ரெஸ்ஸு போடுறது காட்டிங்க ஸ்கின்னு காட்டி தானே, மனிதன் ட்ரெஸ்ஸு போடுறது ஸ்கின்னு காட்டி தானே. மானத்தை மறைக்கிறதுக்கு ஒரு உள்ளாடையும் ஒரு வெளியாடை பட்டு போயிட்டே இருக்கலாமே, முழு ஆடையே அணிகிறோம், ஸ்கின்ல படக்கூடாது, அந்த சூரியனுடைய கதிர்கள், சூரியனுடைய அந்த ரேஸ் இதில் படக்கூடாது, தோலில் படக்கூடாது. ஏன் மழை பிடிச்சிட்டு போகிறோம், மழைக்கு கொடை பிடிக்கிறோம், மழைக்கே கொடை பிடிக்கிறோம், ஸ்கின்ல படக்கூடாது மழை தண்ணி, அதனால என் ஸ்கின் பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறனால தானே. அப்போ இப்படி எல்லாவற்றிற்கும் ஸ்கின்னுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் மறுமையில மனுஷன் கேட்பானா, ஓ தோலே, அந்த தோல் தான் மனிதனுக்கு எதிராக மறுமையில சாட்சி சொல்லும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்த தோள்கள் தான் மனிதனுக்கு எதிராக சாட்சி சொல்லும். யா அல்லாஹ், ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம் ஒ துகல்லிமுனா ஐதீஹிம் வர்ஜுலும் பிமா கானு யக்ஸிபூன். இன்றைய நாளில் அவருடைய நாவுகளுக்கு நாம் முத்திரையிட்டு விடுவோம். அல்யௌம நக்திமு அலா அலா அல்சினத்திஹிம், அவருடைய நாவுகள் மீது முத்திரையிட்டு விடுவோம். ஒத்து கல்லிமுனா ஐதீஹிம் அர்ஜுலும் பிமா கானு யக்ஸிபூன், அவன் செஞ்ச பாவத்தை பற்றி அவனுடைய கைகளும் கால்களும் தோள்களும் நம்மிடத்தில் பேசும். அல்லாஹ் அக்பர். நாக்கு பேசாது, நாக்கு மாற்றி மாற்றி பேசுவோம், பொய் சொல்லும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாக்குக்கு முத்திரையிட்டு விட்டு கைகளுக்கும் கால்களுக்கும் நம்முடைய உடல் உறுப்புகளுக்கும் நம்முடைய தோள்களுக்கும் பேசும் சக்தியை கொடுத்து விடுவானாம். அந்த தோள்கள் அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லும், யா அல்லாஹ் ஆமா நான் தான் கூட இருந்தேன், இந்த பாவத்தை செய்யும் நான் தான் கூட இருந்தேன், நான் தான் பார்த்தேன், இந்த பாவத்தை செஞ்சான், ஆமா இன்னைக்கு மறைக்கிறான் அவன், இந்த பாவத்தை செஞ்சான் என்று நம்முடைய தோள்கள் நம்முடைய பாவத்திற்கு எதிராக நமக்கு எதிராக சாட்சி சொல்லுமாம். அதை பார்த்து விட்டு இந்த மனிதன் அல்லாஹ் அந்த தோள்களிடத்தில் கேட்பானாம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ காலு ஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா, ஏன் எங்களுக்கு எதிராக நீ சாட்சி சொன்னீர்கள்? வ காலு ஜுலூதிஹிம், தங்களுடைய தோள்களை பார்த்து அவர்கள் கேட்பார்கள் காஃபிர்கள் பாவிகள், லிம ஷஹித்தும் அலைனா, எங்களுக்கு எதிராக ஏன் நீங்கள் சாட்சி சொன்னீர்கள்? உன்னை எவ்வளோ போத்தி போத்தி பாதுகாத்தேன், உனக்கு ச- நல்ல உனக்கு ஏற்ற உடையா போட்டேன், நல்ல நல்ல அழகான ஆடையா பார்க்குறான் மனுஷன், நல்ல நைஸ் ட்ரெஸ்ஸாக இருக்கணும், வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி துணியா இருக்கணும், குளிர் காலத்துக்கு ஏற்ற மாதிரி துணியா இருக்கணும். ஏன் என்னுடைய தோல் பாதிக்கப்படக்கூடாது, குளிர் தாக்கம் தோல்ல ஏற்படக்கூடாது, வெயிலுடைய தாக்கம் தோல்ல ஏற்படக்கூடாது. இப்படி பார்த்து பார்த்து உன்னை வளர்த்தனே, உன்னை பாதுகாத்தனே, லிம ஷஹித்து மலைனா, எங்களுக்கு எதிராக ஏன் நீ சாட்சி சொன்ன? அந்த தோள்கள் சொல்லுவோம், நாங்களாப்பா பேசணும், நானாப்பா பேசினேன். அன்தகன் அல்லாஹ் அல்லதி அன்தக குல்ல ஷையின், எல்லாத்தையும் பேச வச்ச அல்லாஹ் எங்களையும் பேச வச்சாம்பா. எல்லாத்தையும் பேச வச்ச அல்லாஹ் எப்படி உலகத்திலே உன்னுடைய நாக்கை பேச வைத்தானோ, இங்கே மறுமையிலே உன்னுடைய கரங்களை பேச வைத்தானோ, இங்கே மறுமையிலே உன்னுடைய கால்களை பேச வைத்தானோ, அன்தகன் அல்லாஹ் அல்லதி அன்தக குல்ல ஷை, எல்லா பொருட்களையும் பேச வைத்த அல்லாஹ் எங்களையும் பேச வைத்தான்பா. நான் பேசலப்பா, நான் உனக்கு எதிராக சாட்சி சொல்ல, அல்லாஹ் எங்களை பேச வச்சுட்டான் என்று அந்த தோள்கள் சொல்லுமா. அருமைக்குரியவர்களே, இப்படி மனித உறுப்புகளுக்கும் அல்லாஹ் அமைத்த மறுமை அமைப்புக்கும் பெரிய தொடர்பு உண்டு, பெரிய தொடர்பு உண்டு. கல்புக்கும் மறுமைக்கும் தொடர்பு உண்டு, ஸ்கின்னுக்கும் மறுமைக்கும் தொடர்பு உண்டு, நம்முடைய நாவுக்கும் மறுமைக்கும் தொடர்பு உண்டு, நம்முடைய மர்மஸ்தானத்துக்கு மறுமைக்கும் தொடர்பு உண்டு. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களே, மை யல்மன் லிமா பைன ஃபஹிதைஹி வமா பைன லஹியைஹி அல்மன் லஹுல் ஜன்னா. இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் உள்ள உறுப்புக்கும் இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் உள்ள உறுப்புக்கும் யார் பொறுப்பேற்றுக் கொள்வாரோ அவருக்கு நான் சொர்க்கத்தை பொறுப்பேற்றுக் கொள்வேன் நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாவுக்கும் மர்மஸ்தானத்துக்கும் சொர்க்கத்துக்கு தொடர்பு உண்டு. ஒரு மனிதனை நரகத்தை சொர்க்கத்தை விட்டு தடுக்கக்கூடிய உறுப்புகள் இந்த ரெண்டு உறுப்புகள் தான். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்க சொர்க்கத்தை வாஜிபாக்கக்கூடிய காரியங்கள் ரெண்டு காரியங்கள். ஒன்று அவனுடைய நல்ல அஹ்லாக், இன்னொன்று அவனுடைய தக்வா. ஒரு மனிதனை சொர்க்கத்தை விட்டு தூரமாக்கி நரகத்தில் நுழைய வைக்கக்கூடிய விஷயங்கள் ரெண்டு விஷயங்கள். ஒன்று அவனுடைய நாவு, இன்னொன்று அவனுடைய மர்மஸ்தானம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த ரெண்டுலையும் கொடூரமானது நாவு. நாவு மர்மஸ்தானம் ரெண்டையும் சொன்னாங்க. இந்த ரெண்டுலையும் கொடூரமானதுன்னா நாவு தான். ஏன் மர்மஸ்தானத்திற்கு ஒரு வயதிற்கு மேல் அதற்கு வேலை இல்லை, அதனுடைய ஆட்டங்களும் அதனுடைய அதனுடைய கொடூரங்களும் நின்றுவிடும். ஆனால் மௌத்து வரை மனிதனை நரகத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய உறுப்பு எது என்று பார்த்தால் அவனுடைய நாவு தான். மௌத்து வரை கூட போய் பேசலாம், மௌத்து வரை கூட அவதூறு பேசலாம், மௌத்து வரை கூட கீபத்து பேசலாம், புறம் பேசலாம் அடுத்தவங்களை பத்தி, மௌத்து வரை கூட மோசடி பேசலாம். ஆக நாவு என்பது மிக மிக ஆபத்தான உறுப்பு. அது ஒரு மனிதனை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உறுப்பு. இப்படி அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதனை படைத்த உறுப்புகளுக்கும் அவன் மறுமையில் வைத்திருக்கக்கூடிய அமைப்புகளுக்கும் பெரிய தொடர்புண்டு. அவனுடைய கல்புக்கும் மறுமைக்கும் மறுமையின் வெற்றிக்கும் தொடர்புண்டு. அவனுடைய தோள்களுக்கும் மறுமையின் வெற்றிக்கும் தொடர்புண்டு. அவனுடைய நாவுக்கும் மறுமையின் வெற்றிக்கும் தொடர்புண்டு. அவனுடைய மர்மஸ்தானத்திற்கு மறுமைக்கும் தொடர்புண்டு. ஏன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவனுடைய கண்களுக்கும் காதுகளுக்கும் கூட தொடர்புண்டு. மேலாக சொன்ன ஆயத்தில் சொன்னா இல்லையா, இன்ன இன்னல் இன்னல் ஃபுஆத வல் பஸர வஸ் சமஅ குல்லு உலாயிக்க கான அன்ஹு மஸ்ஊலா. உங்களுடைய உள்ளங்கள், உங்களுடைய கல்புகள், உங்களுடைய கண்கள், உங்களுடைய காதுகள், இவை அனைத்துக்கும் அல்லாஹ்விடத்தில் விசாரணை உண்டு மறுமையிலே. ஆகவே அருமைக்குரியவர்களே, நாம் நம்முடைய உடலினால் ஏற்படக்கூடிய, உடலுக்கு ஏற்படக்கூடிய எந்த தீங்கா இருந்தாலும் உடனே அதுக்கு மருத்துவம் செய்கிறோம், உடனே டாக்டர்கிட்ட போகிறோம், உடனே மருந்து மாத்திரை சாப்பிட்றோம். இது நம்முடைய உடலில் எந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி அப்படி போற்றி போற்றி பாதுகாக்கக்கூடிய அந்த உடல் உறுப்புகள் நம்முடைய மறுமையிலும் நமக்கு வெற்றியை தர வேண்டும் என்றால் அந்த உறுப்புகளினால் எந்த பாவமும் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது, கண்காணிக்க வேண்டியது நம்முடைய கடமை. வல்ல ரப்புல் ஆலமீன் விளங்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நம்முடைய உறுப்புகளுக்கும் மறுமையின் அமைப்புகளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை உணர்ந்து உலகத்தில் நல்ல முயற்சிகளுடைய தௌஃபீக் தந்தருள்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். முக்கியமான அறிவிப்பு இன்ஷா அல்லாஹ், இன்று இரவு சகோதரர்களே, வழமைப்படியே வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி இருந்ததை ஒன்பது மணி ஆக்கிட்டோம். இரவு ஒன்பது மணிக்கு இன்ஷா அல்லாஹ் நேரலையிலே மார்க்க சம்பந்தமான உங்களுடைய சந்தேகங்கள், சமுதாயத்தின் நிலைமைகள், இன்றைய இந்திய அரசியல் நிகழ்வுகள், எது வேணாலும் சமுதாயம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா கேளுங்க. எந்த ஒரு தனிநபரை பற்றி கேட்காதீங்க. எங்கள் மாமியார் இப்படி பண்ணுறாங்க, எங்கள் கணவர் இப்படி சொல்கிறாரு, எங்கள் மாமனார் இப்படி சொல்கிறாரு அப்படின்லாம் நேரலையில் நேரடியாக கேட்காதீங்க. அதில் அதை தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம், பிரச்சனை தீர்வு சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இங்கே மார்க்க சம்பந்தப்பட்ட சமுதாய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு ஒன்பது மணிக்கு, ஒன்பது மணி முதல் ஒன்பதரை வரை தினம், அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். வல்ல ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லோருடைய ஆகிரத்தின் வெற்றிக்கும் உறுதி ஏற்பானாக. வாஹ்ரதாவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.